அனைவருக்கும் வணக்கம். மதிப்புக்குரிய அண்ணன், சிறந்த இயக்குனர், சிறந்த நடிகர், சிறந்த அரசியல் நடிகர் செந்தமிழ் சீமான் அண்ணன் அவர்களுக்கு அக்கா விஜயலட்சுமி அக்கா வந்து ஒரு வீடியோ பார்த்தேன், அழுதுட்டு அவ்வளோ கண்ணீர் வடிக்கிறாங்க. ஒரு பெண்மணி வந்து உங்களை நம்பி கிட்டத்தட்ட ஒரு 2-3 வருடங்களுக்கு குடும்பம் நடத்தி திருமணமே ஆகாமல் அவங்க வீட்டிலே இருந்து அந்த வழக்கு தொடர்ந்து பல வருஷங்களாக நடந்துக்கிட்டு இருக்கு. அப்படிலாம் தொடர்பு இல்லை, விஜயலட்சுமி பொய் புகார் செய்கிறாங்க, என்னுடைய வளர்ச்சி பிடிக்காம ஆளுங்கட்சி திமுக இந்த வழக்கை கொடுக்க வைக்கிது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ சமீபத்தில் நடந்தது. கிட்டத்தட்ட ஒரு அந்த அக்கா வந்து நடிகர் கிட்டத்தட்ட 5-6 தடவைக்கு மேலே கற்கலைப்பு பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டு வேற வைக்கிறாங்க. இப்போ புலம்புறாங்க. அந்த அக்காவை அண்ணன் சீமான் அண்ணன் வந்து புகழ்ந்து தள்ளுறாரு. உங்களை நம்பி ஒரு ஆணும் பெண்ணும் இருக்குன்னு சொன்னாலே அதுக்கு மனசு ரெண்டு ஒத்து போகணும், புரியுதுங்களா? ஒத்து இருந்த அந்த விஜயலட்சுமி அக்காவுக்கு இவ்வளோ கேவலப்படுத்துறீங்களானே, நீங்கள்லாம் என்ன ஒரு அரசியல் தலைவர்? அதனால் உங்கள் மேலே ரொம்ப மதிப்பு வச்சுருந்தேன். நான் இப்போ பார்க்குற நீங்கள் உங்கள் பேட்டியை ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஒரு பெண்களை வந்து கேவலப்படுத்துறீங்க. சரி, அந்த விஜயலட்சுமி அக்கா வந்து காசுக்காக தான் வந்தாங்க, அவங்க தவறான ஒரு தொழில் பண்ணுறாங்க அப்படின்னு குற்றச்சாட்டு பண்ணுறீங்க. உங்களுக்கு எங்கே போச்சு அறிவு அண்ணன் சீமானன் அவர்களே? உங்களுக்கு எங்கே போச்சு அறிவு? அப்படியே இருந்தாலும் நீங்கள் போகலாமா? போயிட்டு ஒரு பெண் உங்களோட குடும்பம் நடத்தியிருக்காங்களா, நிறையா வீடியோ இருக்குது, போட்ட ஆதாரங்கள் இருக்குது, அவங்கள கொச்சப்படுத்தலாமா? கேவலம். சும்மா அரசியலில் வந்து மேடைகளில் உங்களுக்கு பின்னாடி இருக்கிற தம்பிகளை வச்சு சில அரசியல் தலைவர்களை கிண்டல் பண்ணுறது, கேலி பண்ணுறது, இப்படிதான் உங்களுடைய அரசியல் இருக்குது.
அது தெரியல வைக்கல, ஏதாச்சும் ஒரு ஊடைய சமாளிக்கலாம்ல. ஒரு பெண்ணோட பாவம் சும்மா விடுமா? உங்கள் வீட்லேயும் அக்கா தங்கச்சி எல்லாம் தான் இருக்கிறாங்கல்ல, அவங்களுக்கு தெரியாமையா இருந்திருக்கும். செந்தமிழ் சீமான் அண்ணன் அவர்களே, அக்கா காளியம்மா அக்காவும் இப்போ போயிட்டாங்க. நிறைய பெண்மணிகள் வந்து நாம் தமிழர் கட்சியில் நிறையா பெண்மணிகள் இருக்கிறாங்க, நிறைய இளைஞர்கள் இருக்கிறாங்க. அவங்கள வழி நடத்தக்கூடிய தலைவர் எப்படிப்பட்ட ஒரு குற்றச்சாட்டில் இருக்கீங்க? பெண்களை வந்து ரொம்ப அவமதிப்பு செய்கிறீங்க. நம்மளை பெற்றெடுத்ததும் ஒரு தாய் தான், நம்மளோட கூட பிறந்தவங்களும் சகோதரிகள் தான். இப்போ நீங்கள் இருக்கிற அரசியலுக்கு ஏன் ஒரு நல்ல முடிவு அந்த விஜயலட்சுமி அக்காவுக்கு எடுக்க முடியாதா? எடுக்க முடியாதா? நஷ்டேடு கொடுக்குறோம்ன்றீங்க, எவ்வளவு கேவலப்படுத்த முடியுமோ அவ்வளவு கேவலப்படுத்திட்டீங்க. இந்த ஏர்போர்ட்டு மூர்த்தி அப்புறம்லாம் உங்களுக்கு வந்து இப்போ மேடையில் வந்து பெரிய வக்காலத்தான் வாங்கி பெரிய பேச்சாளர் பேசினார். ஏர்போர்ட் மூர்த்தி அண்ணனாய், உங்களுடைய நீங்கள் வக்காலத்து வாங்கின அண்ணன் என்ன செய்திருக்கிறாருன்னு பார்த்தீங்களா? நஷ்டேடு வேறு, நஷ்டேடு கொடுத்துருவோம், நாங்கள் பேச்சுவார்த்தை பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொல்கிறீங்க. முதல்ல வந்து வெளியில் வந்து பேசும்போது பெண்களுக்கு மதிப்பு கொடுங்க. அவ்வளோதான். திமுக, ஏடிஎம்கே ரெண்டு திராவிட கட்சிகளுக்கு மாற்றாக நாம் தமிழர் கட்சியை வந்து எந்த அரசியலிலும் இல்லாத இளைஞர்களும் பொதுமக்களும் ஒரு 30% இருக்கிறவங்க தான் நேசித்தாங்க. ஒரு மாற்றாக நாம் தமிழர் கட்சியை வந்து நேசித்தாங்க. இன்றைக்கி அடுத்து இளைய தளபதி விஜய் அரசியலுக்குள்ளே வந்திருக்காரு. 2026 தேர்தலில் தான் நீங்கள் வாங்கின ஓட்டு சதவீதம் இதுக்கெல்லாம் நம்ம கணிக்க முடியும், நாம் தமிழர் என்ன இடத்துல இருக்குது அப்படின்ட்டு. அப்போ அரசியல் ஓட்டு அங்கே பிரியும். மற்ற திராவிட கட்சிகள், விடுதலை சிறுத்தைகள், மற்ற கட்சிகள்லாம் வந்து ஒரு ஓட்டு வங்கி, நிரந்தர ஓட்டு வங்கி. எவ்வளோ பெரிய பெரிய நடிகர்கள் வந்தாலும் அவங்களுக்குன்னு கட்சிக்குன்னு ஒரு ஓட்டு வங்கி கண்டிப்பாக இருக்குது. ஆனால் திரை உலகத்திலிருந்து வரக்கூடியவங்களுக்கு ரசிகர் பட்டாளம் வந்து ஓட்டு பிரியும். நான் உண்மையாகவே அண்ணன் சீமானனை விரும்புவோம். எங்களுடைய தலைவர் எங்கள் மதிப்புக்குரிய அண்ணன் வன்னியரசு அண்ணன் தான் நிறைய ஒரு அரசியல் பயணங்களில் கூட அண்ணனை சீமானை வந்து இழுத்துட்டு வந்து எங்களுடைய மேடைகளில் 2-3 மேடைகள் பேசி, ஆனால் இன்றைக்கி வந்து இந்த வளர்த்த கிடா மார்புல பாயுதடா அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரியே இப்போ வந்து தம்பிகளை வச்சுக்கிட்டு எங்களுடைய தலைவரை கூட சில விமர்சனங்கள் பண்ணுறார். தமிழ் தேசியம் எங்கே மலரப்போகுது? சாதியை ஒழிக்காமல் எந்த தமிழ் தேசமும் இங்கே மலராது. சரி பார்ப்போம். ஆனால் அக்கா விஜயலட்சுமி அக்கா வந்து அழுது அழுகு கண்ணீர் வடிக்கிறது எங்களால் பொறுத்துக்கிற முடியலை.
திருவாதவூர் கிழக்கு தெருவில்
தயவு செய்து அண்ணன் சீமான் அண்ணன் அவர்களே, பெண்களை கொச்சைப்படுத்த வேண்டாம்.
YouTube channel.
ஒரு 4 சவத்துக்குள்ளே நடந்ததை அது வெளிப்படையாக இதே இது உன்னுடைய குடும்பத்திலேயோ உன்னுடைய சகோதரிக்கோ யாருக்கோ ஒரு ஆளுக்கு இப்படி நடந்துருந்துச்சுன்னா அடுத்த ஆள் சொன்னால் விட்டுருவீங்களா? அப்படி சொல்லலாமா? இந்த இது கூட இல்லை. எப்படி இந்த மக்களை நீங்கள் காப்பாற்றி அரசியல்படுத்த போகிறீங்களோ? ரைட் அண்ணா, ஓகே.